ॐ नमः सिद्धेभ्यः। नमो अरहन्ताणं नमो सिद्धानं नमो आयिर्याणं नमो उवजायानं नमो लोये சவ்வசாகூனம். Jinakanchi Sevadhala கமிட்டியினர் நடத்தும் திரிலோக தர்மதானம் எனும் அதிகால நிகழ்வினை தொடர்ந்து மூன்றாம் கால சாமாயிகமான இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து ஆன்ம ஆராதனை செய்ய இணைந்துள்ள அனைத்து அரபவியர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. இந்த மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்க பெரிய கொழப்பலூரை பூர்வீகமாக கொண்டு ஆற்காடிலே வசித்து வரும் திருமதி நீலகேசி வர்த்தமானன் அம்மா அவர்களை அழைக்கின்றோம். வாருங்கள் அம்மா. மற்றும் சேவூரை பூர்வீகமாக கொண்டு சேவூரிலே வசித்து வரும் பத்மலதா விஜய் சகோதரியையும் அழைக்கின்றோம். வாருங்கள். தீப ஆரத்தி.
நன்றி அம்மா.
நன்றி.
அருநாள்வர்க்கு நமஸ்து நமஸ்து. கொழப்பலூர் ஆதிநாத பகவானுக்கு நமஸ்து நமஸ்து. ஜெய ஜெய ஆரதி, ஜெய ஜெய ஆரதி, சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரத்தியே. ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய ஆரத்தி, சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரத்தியே. பரிபூரணராம் சித்தர்களுக்கே பவ்யமுடனே ஆரத்தி செய்வோம். கர்மங்கள் அனைத்தும் நீங்கியவர்க்கே கனிவுடன் ஆரத்தி நாளும் புரிவோம். ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய ஆரத்தி, சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரத்தியே. ஞான வடிவமாம் சித்தர்களுக்கு நயமுடன் ஆரத்தி நன்றே செய்வோம். ஊனமுறும் உடல் விட்டுமே உலகின் உச்சியில் உள்ளார்க்கு ஆரத்தி செய்வோம். ஜெய ஜெய ஆரத்தி, ஜெய ஜெய ஆரத்தி, சித்தரின் மங்கள ஆரத்தியே.
பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரத்தியாம். மும்மணி நெறியில் முந்துர சென்று முக்தி அடைந்தார்க்கு ஆரத்தி செய்வோம். நம்மையும் அவர் நிலை அழைத்திடவே நாளும் பணிந்தே ஆரத்தி புரிவோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரத்தியே. அனந்தானந்த நற்குண கடலாம் அறிவுருவானக்கு ஆரத்தி செய்வோம். வினையாம் வலையின் விடுபட்டவரின் வீயா புகழ் சொல்லி ஆரத்தி செய்வோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமென் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரத்தியே. அழிதரு காமம் அழித்துயர் தவறின் ஆற்றலை பாடி ஆரத்தி செய்வோம். ஒழியா நிற்கும் உண்மை சுகத்திற்குறைவிடமானக்கு ஆரத்தி புரிவோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரத்தியே. மூப்பும் பிறப்பும் கடந்தவர் தமக்கே முழு மனதோடே ஆரத்தி செய்வோம். காப்புற நமையவர் கைப்பிடி தேகி காத்திட வல்லார்க்கு ஆரத்தி செய்வோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரத்தியே. என்றும் நித்தியமானார் தம்மின் இறைகுணம் பாடி ஆரத்தி செய்வோம். குன்றா சுகமே துய்த்திடும் சித்தர் குணங்களை பெறவே ஆரத்தி செய்வோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவபயமெனும் இருள் நீங்கிட செய்யும் பவித்ர தீப ஆரத்தி. இந்த நல்வாய்ப்பினை வழங்கியமைக்கு நன்றி.
நன்றிங்கம்மா. இந்த சித்தர் ஆரத்தியை தொடர்ந்து மிக அருமையாக மேகிஷமா வழங்கிய சித்த ஆரத்தியை தொடர்ந்து சேவூரை பூர்வீகமாக கொண்டு சேவூரில் வசித்து வரும் திருமதி பத்மலதா விஜய் சகோதரியை தீப ஆரத்தி வழங்க அழைக்கின்றேன்.
பத்மலதாக்கா.
அது வந்துட்டம்மா. அருநால்வர் தீப ஆரதி. தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி, ஆதிஜின பகவருக்கு தீபாரதி, அஜித ஜின தேவருக்கு தீபாரதி, ஐம்பதமருள் சம்பவக்கு தீபாரதி, அபிநந்த நாதருக்கு தீபாரதி, அமலகுண சுமதியர்க்கு தீபாரதி, அருளும் பத்ம பிரபருக்கு தீபாரதி, சுகமருளும் சுபசுபர்க்கு தீபாரதி, ஜோதி சந்திர பிரபருக்கு தீபாரதி, புஷ்பதந்த தேவருக்கு தீபாரதி, புகழும் சீதலநாதருக்கு தீபாரதி, ஸ்ரீயாம்சவ தேவருக்கு தீபாரதி, ஸ்ரீ வாசுபூஜ தேவருக்கு தீபாரதி, விமலநாத அமலருக்கு தீபாரதி, வீடு சேர நந்தருக்கு தீபாரதி, தர்மநாத தலைவருக்கு தீபாரதி, தக்க சாந்தி தேவருக்கு தீபாரதி, குந்து வென்ற கோமருக்கு தீபாரதி, குலவும் அர தீத்தங்கருக்கு தீபாரதி, நல்லறம் சொல் மல்லியர்க்கு தீபாரதி, நாம் முனுஷுவர்த தமருக்கும் தீபாரதி, அமித இசை நமியருக்கு தீபாரதி, அரிஷ்டநேமிநாதருக்கு தீபாரதி, பச்சை வண்ண பாசுவருக்கு தீபாரதி, பகழு மகாவீரருக்கு தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி. வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கும் ஜினவாணி அவர்களுக்கும் நன்றி.
நன்றி தீபாரதியை அருமையாக வழங்கிய திருமதி பத்மலதா விஜய் சகோதரிக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றிமா.
நன்றிங்கக்கா. இன்றைய சந்தியாகால சாமாயிகத்திலே அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகமனம் வாசித்தல். இதனை வழங்க இறங்கு வரிசையில இரட்டை படையினர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இரட்டை படையினர் அனைவரும் லகு பிரதிகமனம் வாசிப்போம். இறங்கு வரிசை ஜெயஸ்ரீமா, நீங்க தான் ஆரம்பிக்கணுங்கம்மா.
அனைவருக்கும் சமய தர்சனமா. பாப்பா இருக்குதுங்களா? தர்சனம் சொல்லுவாங்களா?
இல்ல, அவங்க இல்ல. இது லதாக்கா சித்தேஷ் இருக்காங்களா? சித்தேஷ் வாசிக்கிறாங்களா?
லதாக்கா வந்தாங்க, காணும். நீங்க வாசிங்கக்கா, வாசிங்கம்மா, யாரும் இல்ல.
ஹர்ஷிதா படிக்கிறாங்களா?
ஆ, படிமா, படி படி.
கேக்குதுங்களா?
ஹர்ஷிதா வாசிக்க சொல்லுங்கக்கா. கேக்குதுக்கா, வாசிக்க சொல்லுங்கக்கா.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோக்ஷ சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷ சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷ சாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷ சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோக்ஷ சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோக்ஷ சாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினஹ மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசபமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகுஸ்ராவக பிரதிகிரமணம். நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ நமஹ சித்தேப்யஹ சிதானந்தைஹ ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். அனைவருக்கும் நன்றி.
நன்றி ஹர்ஷிதா.
தொடருங்கக்கா.
நன்றிம்மா.
மிக்க நன்றி ஹர்ஷிதாக்கு. ஜெயஸ்ரீமா, நீங்க தொடருங்கம்மா.
ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரவம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வசன காயம், 3 சல்யங்கள் மாயை மித்யா நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, 3 மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை அர்த்தத்தியானம்.
போதுமா, அடுத்தவங்க வாசிக்கட்டுமா?
சரி. நன்றி.
நன்றி.
நன்றிம்மா.
எஸ் எஸ் சதிமா.
படிக்கிறேன்ப்பா. 4 வகை ஆர்த்த தியானம்: இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம். 4 ரௌத்திர தியானம்: இம்சானந்தம், பிருஷானந்தம், சேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம். 4 வீகதைகள்: ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அநாதிகாலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடர்ந்து.
உஷாராணிம்மா.
நீங்க படிங்கம்மா.
சுந்தரியம்மா. சுந்தரி ஸ்ரேயானம்மா இருக்கீங்களா? புஷ்பலதாக்கா.
பிரபு, நாங்கள் மித்யாத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரிய 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூக்ஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிவிருத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராக துவேஷம் செய்ததாலும் அந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பிரேமாம்மா.
ஏ பகவான், நாங்கள் விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிச்சாரம் அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரிசர உயிர்களுக்கு துக்கம் செய்திருந்தால், 7 விமர்சனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணத்தில் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால், 12 விரதத்தில் மற்றும் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்கள் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்கள் எங்களுடைய இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிமா.
பத்மலதாக்கா.
ஏ பகவான், என்னுடைய ரௌத்ர பரிமாணம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நான் பேசும் போதும், நடக்கும் போதும், அசையும் போதும், தூங்கும் போதும், புரண்டு படுக்கும் போதும், வழியில் தங்கும் போதும், பூமிக்கு கீழ் பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவம் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நீலகேசி அம்மா.
வருகிறம்மா. ஹே பகவான், சூட்சமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்கம்மா.
கலை, கலையரசி.
அக்கா, இந்த படிக்கணும். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசயம் கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
அம்மா இருக்காங்களாப்பா? கலை.
இல்லக்கா.
சரி.
கலாவதி வந்திருக்காங்க போல.
கலாவதி அம்மா வந்திருக்காங்களா? எங்கம்மா?
வெளியே போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க, இப்பதான் போயிட்டாங்க.
சரி, நீ படி.
சரி, சரி. பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஜினபாரதி அக்கா.
வசந்தாக்கா வந்திருக்காங்கம்மா.
கலாவதி அம்மா.
வசந்தாக்கா.
படிக்கிட்டாமா?
வாசிங்கம்மா.
நன்றி. நாங்கள் எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் வேண்டுகோளாகும். நன்றிமா.
வசந்தாம்மா வாசிக்கிறீங்களா?
சமய தரிசனம்மா. எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். இன்னும் யாருன்னா இருக்காங்களாம்மா வாசிக்க?
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
நீங்க வாசிங்க, நீங்க வாசிங்க, வாசிங்க, நீங்க வாசிங்க.
முடிச்சிருங்க. கடைசி இருக்கிற ரெண்டு பேரும் படிச்சிடுவாங்க.
வசந்தாக்கா படிங்க.
மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சின்னப்பாத்தி படிங்க.
சின்னப்பாத்தி அக்கா நீங்க தொடருங்கக்கா.
பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். தொடருங்கம்மா.
ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். யாரும் இருக்காங்களா படிக்க பாப்பா?
யாரும் இல்லம்மா, நீங்க இதை வாசிச்சு முடிச்சிடுங்கம்மா.
இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்கம்மா. லகு ஸ்ராவக பிரதிகமனத்தை வாசித்து வழங்கிய அனைத்து இரட்டைப்படையினருக்கும் கேட்டமைந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த நிகழ்வாக இன்றைய மாலை நேர சந்தியாகால சமயத்தில் வருவது பக்தி செய்து வணங்குதலை வாசித்தல். இதனை வழங்க மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வசித்து வரும் திருமதி பாக்கியலட்சுமி பவனந்தி சின்னம்மா அவர்களை அழைக்கின்றேன். பாருங்கள் சின்னம்மா, பக்தி செய்து வணங்குதலை தாருங்கள். இல்லையா?
இருக்காங்க.
இணையலையம்மா, காணுமே.
இல்ல, இணைஞ்சாங்க.
வந்தாங்க, இல்ல இணைஞ்சாங்க, 3 நம்பருமே இருந்தது.
இப்ப கூட இருந்தாங்க. ஆமா, இப்ப கட் ஆயிட்டு இருக்கு போல இருக்கு அவங்களுக்கு.
போயிட்டு இருக்காங்கம்மா.
மாற்று
இருங்க பாக்குறேன். மாற்று பங்கேற்பாளர் நீங்க தாம்மா.
அதுதான் பாக்குறேன்.
அவர்கள் இணையாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான பேராவூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில வசித்து வரும் திருமதி ஜெயந்தி அசோக்குமார் அம்மா அவர்களை அழைக்கின்றேன். பாருங்கள் அம்மா.
நான் படிச்சுட்டே இருக்கேன், இடையில வந்தாங்கன்னா நான் படிச்சுட்டே இருக்கேன், இடையில வந்தா சொல்லுங்க, ஜாயின் பண்ணிக்கிட்டோம்.
பாருங்க. சொல்றேம்மா.
நன்றிம்மா.
சொல்றேன் சொல்றேன்.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சர்வசாகோணம். பக்தி செய்து வணங்குதல். ஜினாலயம் திரிலோகேஷு அதோத்மத்திய ஊர்தவயோ ஜனபிம்பாவி வந்தேகம் கணஞ்ச திரிகாலகே கோமல கதலி பத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசாம் சதுர்கதி நிவர்த்தையே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்வி நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்சண யோஜனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்ச சாவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்த உயர்ந்த அவகாகன சித்தர் 525 உயரமும், தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழம் உயரமும், நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேட்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித்த 220 தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேத்திரித வித்தியமான சமோசரணாதி விபூஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்தர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி சாவர அகிருத்திம ஜினாலய ஜனபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. வந்துட்டாங்கப்பா.
இல்லம்மா, அவங்க இணைய காணும், தொடரணுமா?
ஓகே. பரத பாகுபலி பவ்ய ஜன ஹஸ்தாவலம்பித தசலட்சண தச தர்மேப்யோ ஷோடச பாவனகரணப்யோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரியப்யோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியான காஷ்டிதாய குரோதோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேப்யோ குணவரணாதி மூலோத்திர உத்ரோத்திர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயிதகிரி சத்துரேஞ்சகிரி கஜபந்தா, மங்கி, துங்கி, தாரங்காதி, பரிநிர்வாண பூமி, சித்த சேத்திர, சித்தவரகுட, சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிரம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிரம ஜனபிமுகற்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதம் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவருக்கும் 42 பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சமயர்களுக்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பக்தி செய்து வணங்குகளை வாசிக்க வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சம்பசாகூனம். நன்றிமா.
மாற்று பங்கேற்பாளராக இணைந்து பக்தி செய்து வணங்குதலை வழங்கிய அம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த நிகழ்வாக இந்த மாலை, நன்றிங்கம்மா.
நன்றிமா.
இந்த மாலை நிகழ்வில் இறுதி நிகழ்வாக பக்தி பயிலல் தத்வார்த்த சூத்திரம் ஆழப்பயிலல் பயின்று வருகின்றோம். இலக்கு ஒன்றை நிர்ணயித்து வாசித்து வருகின்றோம். அனைவரும் வாசித்து பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அதே போன்று இப்பொழுதும் வாசிப்போம். எப்படி லைவ் இருக்கட்டுமா இல்ல லைவ் எடுத்துட்டு வாசிக்கலாமா? என்ன பண்ணலாம்? லைவ்ல வாசிக்கலாமா? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
ஜி ஜி இருக்காங்க.
லைவ் கட் பண்ணிடுமா? லைவ் கட் பண்ணிடலாம்.
என்னது
சமயக் தர்சனம் ஜி.
அப்புறம் வேணா அப்புறம் ஃபைனலாக நம்ம போட்டுக்கலாம்.
என்னதுமா வாசிக்க போறீங்க?
தத்வார்த்த சூத்திரம் தாங்கம்மா.
தத்துவார்த்த சூத்திரா.
ஓகேம்மா, ஓகே ஓகே, thank you.
சமயக் தர்சனம் ஜி.
சமய நன்றி. உலக
அம்மா
ஜெயநாத் சமய தர்ஷனம்.
நன்மை.
நீங்க தான் உலக நன்மை வேண்டும்.
லைவ் கட் பண்ணிடலாம், முடிச்சுட்டு அப்புறம் பேசுவோம்.
வசந்தா அம்மா நீங்க தான் இதை வாசிச்சிடுங்கம்மா. உலக நன்மை வேண்டாம். வசந்த லட்சுமி அம்மா
எஸ்மா.
உலக நன்மை வேண்டாம் வா இது பாடிடுங்கம்மா.
திங்கள் மும்மாரி வாசி.
சமக் தர்சனம் ஜி. ஜெய தினராஜ்.
புரியல புரியல, என்ன ஒரு ஒரு பிரேக் ஆகி வந்துச்சு வார்த்தை என்னன்னு சொல்லுங்க.
உலக நன்மை வேண்டாம், உலக நன்மை வேண்டாம் பாடிடுங்க. திங்கள் மும்மாரி பெய்க பாடிடுங்க சொன்னாங்கம்மா.
ஓகேம்மா, ஓகே, நன்றி.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க, செங்கோல் நன்கு இனிது அரசன் ஆள்க, நாடெல்லாம் விளைக, மற்றும் எங்குள அறத்தினோரும் இனிதூழி வாழ்க. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிகமிக்கே. லோகிநாத பகவானுக்கு நமோஸ் நமோஸ். நன்றிமா.
நன்றிங்கம்மா. ஜினகாஞ்சி சேவாதள கமிட்டினர் நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து இந்த மூன்றாம் கால மாலை சந்தியாகால சாமாயிகத்திலே குவியம் மின்மேடை மூலம் இணைந்து ஆன்ம நலம் துய்த்தோம். இதில் தீப ஆரத்தி, லகு பிரதிகிரமணம், பக்தி செய்து வணங்குதல் மற்றும் உலக நன்மை வேண்டல் வழங்கிய அனைத்து பவ்யர்களுக்கும், கேட்டமைந்த அனைத்து பவ்யர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை காலை திரிலோக தர்ம ஞான அதிகாலை நிகழ்விலே சந்திப்போம். அல்லது நண்பகல் சாமாயிகத்திலோ அல்லது இதே போன்ற மாலை மூன்றாம் கால சாமாயிகத்திலோ சந்திப்போம். அதுவரை ஆன்மனை ஆன்மனால் தியானிப்போம். அனைவருக்கும், பங்கு கொண்ட அனைத்து நல் நெஞ்சங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா.